யார் எதை சொன்னாலும் சரி சார், கொஞ்சம் ஒரு நிமிஷம் பொறுமையாக இருங்க போதும். யார் எதை சொன்னாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த இந்த உலகத்தில் நிறைய விஞ்ஞான கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சவர் எடிசன் இல்லையா? அவரை பார்க்க ஒரு பெரிய மனுஷன் போனார், அவரும் சயின்டிஸ்ட்டு. இவர் அவர்கிட்ட போய் நீங்கள் நீங்கள் ஆயிரத்துக்கு மேலே கண்டுபிடிச்சிருக்கீங்க, நான் கூட ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன்னாரு. என்னென்ன? ஒரு என்ஜின் கண்டுபிடிச்சிருக்கேன், அதை வச்சா அது ஓடும். எடிசன் சொல்லியிருக்காரு. எது எவ்வளோ பெரிய ஆராய்ச்சியாளர், அவர் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஓட முடியாது. ஒன்று ஒரு பொருளை இழுக்கணும், இல்லை தள்ளணும், தானாக போவாது. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையாக இருந்து சொல்கிறது அறிவாளியாக இருந்தால் கூட பரவாயில்ல, சொல்கிறத இந்த காதில் வாங்கிட்டு பொறுமை காத்து அந்த முயற்சியை சற்றும் விடாமல் வெற்றி கண்டவர் தான் ஃபோர்டு. அவரால் தான் கார் கண்டுபிடிச்சி இன்னைக்கு உலகத்தில் எங்கேயாவது ரோடு இருக்குதுன்னா அது ஃபோர்டால் தான். ஆக எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வெற்றி வேண்டுமா, பொறுமை இருக்கணும். பொறுமை இருந்துட்டா போதும். நிறைய பேருக்கு சாமி கும்பிட்றதுலே பொறுமை கிடையாது சார். கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஒரு ஆறு மாதம் இவன் கேட்டதை கொடுக்கலன்னா கிருஷ்ணரை மாற்றிடுறான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், ஒரு ஆறு மாதம் இந்த கோயிலுக்கு போவான், ஆறு மாதம் சிவன் கோயிலுக்கு போவான், ஆறு மாதம் திருவண்ணாமலைக்கு போவான், ஆறு மாதம் ராகவேந்திரர் ஆடுவான், ஆறு மாதம் பாபா ஆடுவான், மாறிக்கினே இருக்கும். என்ன பொறுமை கிடையாது. தெய்வத்தை பார்ப்பதில் கூட பொறுமை கிடையாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம் சார். பொறுமை இருந்தது வச்சிங்களேன் எல்லாம் நடக்கும். பொறுமை இல்லாதவங்க தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. சில பேர் வாழ்க்கை விலங்கலன்னு பேர் மாற்றிக்கிறாங்க சார். ரொம்ப அநியாயம் அதெல்லாம். நினச்சது நடக்கலை, என் பேர் ராசி இல்லை சார். நான் எப்படி ராசி இல்லாமல் போவான், உனக்கு வச்ச பேர் இத்தனை நாள் ராசியாக இருந்தது. இதை இந்த மாதிரி ஆளுங்களை ஏமாத்துறதுக்குன்னே நிறைய பேர் சுற்றினுக்கிறான் சார். விஞ்ஞானம் நம்மளுக்கு நேமியாலஜி ரேடியாலஜி எல்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கு. நேமியாலஜின்னு வச்சுருக்கான் சார். யார் போனாலும் பேரை மாற்றிடுவான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன், அவன் பேர் ராம். ராமை விட நல்ல பேர் இருக்கா சார். அவனுக்கு போயிருக்கான், பேர் என்ன? ராம். ராமுக்கு என்ன இனிஷியல்னு கேட்டிருக்கான். உலகம் ஃபுல்லாக ராமுக்கு இனிஷியல் ஆர்ஏஎம் தான். அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், உன் ஜாதகப்படி அது தப்பு, நீ என்ன பண்ணுற, ரெண்டு ஆறு மூணு ஏ மூணு எம், உன் ஜாதகத்துக்கு அவ்வளோ எழுத்து வேணும். நம்ப மாட்டீங்க, என் ஃப்ரெண்டு இப்போ அப்படி தான் எழுதுறான். பேங்க்கு செக்கெல்லாம் கூட அப்படி தான், ரெண்டு ஆறு மூணு ஏ மூணு எம். மென்டலு இல்லை. நானே போனேன் அந்த ஆளுக்கிட்ட, என் பேர் மோகன சுந்தரன்னு. ம் நல்லா இருக்கு. அப்போ நான் கூட பெருமையாக நினச்சேன், நம்மளை தெரியுது போல இருக்குது இந்த ஆளுக்கு, ஒரு வேளை தப்பாக சொல்லிட்டாங்கன்னா நம்ம வெளில மீட்டிங்கில் சொல்லிட்டோன்னு பயப்படுறான். அவனா பயப்படுவான். அடுத்த கேள்வி என்ன கேட்டான், இனிஷியல் என்னான்னா எஸ்ன்னு மாற்றிட்டு.
எங்கள் அப்பா எனக்குன்னு விட்டு போனது ரெண்டு லட்ச ரூபா கடனும் இஞ்சியலும் மாற்றி ரெண்டான். எல்லாமே அப்படிதான். பொறுமை வேணும். பொறுமை இல்லாதவங்க தான் இந்த விதி மேலே ப பழிய போடுறது. எல்லாத்துலேயுமா விதி சார். பந்தியில் உட்காந்துக்கிறான், பச்சடி போட்டுன்னு வரான், இவனுக்கு போடல, மறந்துட்டான். அவனா வாய்க்கால் வரப்பு தகராறான்னா இவனுக்கு போடாமல் அடுத்த இலையிலேருந்து போட்டு போயிட்டான். பச்சடி தானே, வாழ்க்கையில் பச்சடி சாப்பிட்டது இல்லையா, பார்த்தது இல்லையா? ஆனால் அஞ்சு லட்ச ரூபா திருடு போன மாதிரி அப்படியே அது பார்த்துக்கிறீங்களா? பரிமாறுறவனையே பார்ப்பான் பச்சடிக்கு. இல்லை பக்கத்தில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், சும்மா இருக்க மாட்டான். பச்சடி போடல ஒருக்கு வேணாம். அது இவன் சொல்கிறான், ஆமாம் சார் என் விதி, நான் எங்கள் அம்மாவுக்கு அஞ்சாவது புள்ள, ஆ முதல் புள்ளியாக இருந்தால் பிரதமர் ஆகிடுவியா டை, அப்பவும் பச்சடிக்கு அப்படி தான் பார்த்துன்னு போகிறேன். எதுக்கு எது சார்? ஒரு குடும்பம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்றால், நம்ம குடும்பம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்றால் ஒன் மினிட் பொறுமை. ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் மட்டும் பொறுமையாக இருந்துருங்களேன், பிரச்சனையாக கிடையாது சார். ஒரு அப்பா பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு, ஒய்ஃபு காஃபி எடுத்துகிட்டு வந்து வைக்கிது. எப்பவுமே ஒய்ஃபுங்க காஃபி எடுத்து வச்சுட்டு கிளம்பிடுவாங்க, நம்மளே பார்த்து குடிச்சிடணும். குடிக்கும்போது நான் நிறைய வாட்டி அனுபவ குடிக்கும்போது சூடாக இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டேன்னா உள்ளேருந்து குரல் வரும், ஆத்திக்கங்க அப்படின்னு. சூடே இல்லை, வச்ச உடனே குடிச்சிருக்கணும், எல்லாத்துக்கும் பதில் ரெடியாக இருக்கும். உள்ள ஒரு அம்மா காஃபி எடுத்துன்னு வந்து வச்சுது. இந்த பேப்பரை இப்படி திருப்பினான் சார், இவரோட பொண்ணு ஓடி வந்து இடிச்சிடுச்சு டேபிளை, காஃபி கொட்டிடுச்சு. இதுதான் இன்சிடென்ட்டு. நாயே நாயே கண்ணு இல்லை. ஒரு நிமிஷம் பொறுமை இல்லாமல் திட்டின வச்சுங்களேன், அந்த பொண்ணு அன்னைக்கு காலையில் அந்த டே முடிஞ்சு போச்சு. அம்மா வெளில வரா, அதை வச்ச உடனே குடிச்சிருந்தா நான் உங்களுக்கு அறிவு இல்லையான்னு வாவோ, முடிஞ்சு போச்சு. நீ வச்சேன்னு எனக்கு சொல்கிறதானே, முடிஞ்சு போச்சு. சார் ஒரு நிமிஷம் பொறுமையாக இருக்கணும் சார், ஒரு நிமிஷம். அது யாரு? நம்ம குழந்தை. ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் பொறுமையாக இருந்தால் உங்கள் வாயில் வர வார்த்தை ஆட்டோமேட்டிக்காக மாறும். அந்த பொண்ணு பாப்பா ஊற்றுட்டோன்னா பக்குன்னு ஆயிடுச்சு, அப்பாவோட காஃபி ஊற்றிட்டுமேனு. உடனே அந்த ஒரு நிமிஷம் பொறுமைக்கு அப்புறம் என்ன சொல்லுவான், விடுப்பா விடுப்பா, காலைல அடிபட்டுதாடா, அடி இல்லை இல்லை, போ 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 போ. ஒய்ஃபு உள்ளேருந்து வருவாங்க. ஒய்ஃபு கிட்ட நம்ம என்ன சொல்லுவோம், வச்ச உடனே குடிச்சிருக்கணும், பாப்பா இடிச்சிருச்சு சொல்லியிருக்கணும். ஒய்ஃபு என்ன சொல்லுவாங்க, நீங்கள் குடிக்கிற வரையும் நின்று டம்ளர் எடுத்து போயிருக்கணுங்க, தப்பு பண்ணிட்டேன் சார். ஒரு நிமிஷம் பொறுமை ஒரு குடும்பத்தின் காலையில் ஏற்படுகிற ஒரு பெரிய பிரச்சனையை மாற்றுகிறது என்று சொன்னால், அப்போ மொத்தமாகவே பொறுமையாக இருந்தோம்னா பொறுமை வேணும் சார், பொறுமை வேணும். ஒரு நிமிஷம் யோசிச்சா போதுங்க, மிகப்பெரிய வெற்றி அடையலாம். ஒரு சிங்கம் சிங்கம் கரடி நரி மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு வாக்கிங் போகிறாங்க. கரடியும் நரியும் சிங்கத்தை பார்த்து சொல்லிச்சு, கொஞ்சம் பசிக்குது ஏதாவது பண்ணுங்களேன் அப்படின்னு. சிங்கம் இரு ஏதாவது மாட்டோன்னு புலி வந்து உண்டு. புலியை பார்த்தோன்னு சிங்கம் ஓடி போய் ஒரே அடி அடிச்சு சிங் புலியை கொண்டு வந்து அது போராடி ஜெயிச்சு எத்தனை வருதுல்ல, கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. கரடியை பார்த்தது, மூணு பேருக்கு சரியாக ஷேர் போடு அப்படின்ச்சு. இந்த கரடி ஒரு நிமிஷம் யோசனை பண்ணியிருக்கணும், பண்ணல. பண்ணாமல் என்ன பண்ணுச்சு, சிங்கம் ஒரு வார்த்தை சொல்லிச்சுல, என்ன மூணு பேருக்கு சரியாக ஷேர் போடுன்னு. அதனால் மூணு ப மூணையும் கரெக்டாக ஒரே அளவாக மூணு. சிங்கம் அடி திரும்பி பார்த்தது. பார்த்த உடனே டென்ஷன் ஆயிடுச்சு சிங்கம். ராஸ்கல், ஒரு பேச்சுக்கு சொன்னோம் மூணு பேருக்கு சரியா, நம்ம எவ்வளோ பெரிய ஆள், போய் அடிச்சுன்னு வந்தது நம்ம தான், சும்மா புதர்கிட்ட நின்று வேடிக்கை பார்த்துட்டு ஷேர் மட்டும் சரியாக, அதுவும் நரிக்கும் ஒரே அதே ஷேர். சிங்கம் கோபம் வந்து டென்ஷன் ஆகி பொறுமையை இழந்து கரடியை ஒரே அடி வச்சது, செத்து போச்சு கரடி. இப்போ சிங்கம் சொல்லிச்சு நரிக்கிட்ட, புலி கரடி நம்ம ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி ஷேர் போடு அப்படின்ச்சு. கரடி நரி ஒரு நிமிஷம் யோசிச்சது, ஓகே அப்படின்ச்சு. மொத்தமாக ஒரு நைன்டி பர்சன்ட் எடுத்து அப்படி வச்சுது, ஒரு பத்து பர்சன்ட் எடுத்து இப்படி வச்சுது. ராஜா இந்த நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு, பத்து எனக்கு. சிங்கத்துக்கு பயங்கர குஷி, எப்படி இவ்வளோ கரெக்டாக ஷேர் பண்ண, சரி சமமா தெரியுது சிங்கத்துக்கு. அப்போது நரி சொல்லிச்சான், எப்படி கற்றுக்கின இதான்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கரடிக்கிட்ட கற்றுக்கின ராஜா. டாய் உன்னை தெரியாதா எனக்கு? அப்படிதாங்க சார், எல்லாத்துக்கும் பொறுமை வேணும் சார். நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் அம்மா ஒய்ஃபு வச்சிருக்கிற குடும்பங்களில் அம்மாவும் நம்ம வீட்டில் இருக்காங்க வச்சுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கிற விஷயம் அது என்ன, சண்டை வரும். சண்டையில் ஒய்ஃபு கண்டிப்பாக கேட்பாங்க, என்ன உங்களுக்கு நான் முக்கியமாக உங்கள் அம்மா முக்கியமான்னு கேட்பாங்கல்ல. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் பதில் சொல்லுவான் சில முட்டாள், எங்கள் அம்மா தானுவான். அவனுக்கும் சோறு இல்லை, அவங்க அம்மாவுக்கும் சோறு இல்லை. ஒரு நிமிஷம் பொறுமையாக யோசி, விடுடா இன்னும் கொஞ்ச நாள் போ அப்படின்னு சொல்லி விட்டுடணும். அந்த இன்னும் கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது. அதுதான் புத்தாலித்தனம். அதுக்கு நமக்கு தேவை ஒரு ஒரு நிமிஷம். சார் குழந்தைங்க கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டான் சார். நம்ம குழந்தைங்க கேள்வி கே சார், குழந்தைகள் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும் சார். குழந்தைங்க கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டான். ஏன்? பொறுமை கிடையாது. தீபாவளிக்கு பட்டாசு வாங்குறாரு அப்பா, எப்பவுமே தெரியல, தீபாவளிக்கு பட்டாசு வாங்கி வெடிக்காதன்னு வாங்க.
அப்புறம் தீபாவளிக்கு வாங்கினதே கொஞ்சம் முறை முறைக்கு நம்ம எதிர்க்கே கொஞ்சம் பேக்கெட் எடுத்து பண்ணையில் வைப்பாங்க. பையன் கேட்பான் எதுக்கு? ஏன்னா அது கார்த்திகை தீபத்துக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னொரு பண்டிகைக்கு பையன் டென்ஷன் ஆகிட்டான், வந்ததே கொஞ்சம் அதில் பாதி மேலே போயிடுச்சுன்னு. பையனுக்கு டெய்லி அந்த பட்டாசை பார்த்து என்னைக்கு ஃபங்க்ஷன் வரும், என்னைக்கு பண்டிகை வரும்னு. ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம எது பண்டிகை எது பூஜைன்னு சொல்லித்தரல. பையன் வீட்டில் விசேஷம்னா எல்லாமே பண்டிகைன்னு நினச்சின்னுக்கிறான். சரியா? அன்னைக்கு மாலை அமாவாசை, வீடு பெருகி கிறுக்கி சுத்தம் பண்ணுறாங்க, பூஜை நடக்குது. பையன் நினச்சிங்கன்னா இன்னைக்கு பண்டிகை போல இருக்குதுன்னு அவங்க அப்பா கிட்ட கேட்குறான், அப்பா இன்னைக்கு பண்டிகை எது? மாலை அமாவாசை, பட்டாசு கூட வெடிக்கணும்னா. அந்த ஒரு நிமிஷம் பொறுமையாக அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம், இன்னைக்கு பண்டிகையில் படா, நீ தானே சொன்ன பண்டிகை இன்னைக்கு பட்டாசு, அப்போ எப்போ தான் வெடிக்கிறது அப்படின்னா. இந்த டென்ஷனில் என்ன பண்ணா, நான் செத்தா வெடி அப்படின்ட்டான். பையன் சொன்னான் அதுக்குள்ளே நம் திருமேனா. அவன் கவலை அதுதான், அதுக்குள்ளே நம் திருமேனா. சார் இப்போ கூட நிறைய பேர் டெத்து போகும்போது பட்டாசு வெடிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் அவங்கவுங்க அப்பா சொன்னதுனால ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பொறுமை இருக்கணும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எந்த காப்பியத்திலே ஒன்றாலும் பாருங்கள், பொறுமை இழக்கிற போது அந்த கதாபாத்திரம் மேலேருந்து கீழே விழுந்துடும். மகாபாரதத்திலே தருமனை போல ஒரு பொறுமைசாலி யாருமே இல்லை. நச்சு பொய்கையிலே தன் தம்பிகள் எல்லாம் விழுந்து செத்து கிடக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அந்த அசிரரி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையாக பதில் சொல்லி உத்தமனாக நான் தருமன். பாதி ராஜ்யத்தை எடுத்துட்டு துரியோதனன் திருப்பி தரமாட்டேன்னா டென்ஷன் ஆகல, தம்பிகளை அடக்கி தர்மத்தை காத்தான். பொறுமை. இது பொறுப்பதில்லை தம்பி, எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்து இழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் பீமன் சொன்னான். அப்பவும் பொறுமை. சூதாடினான், மனைவி வச்சு இருந்தான், மன அடிமையானான், பன்னெண்டு வருஷம் காட்டில் இருந்தான், அஞ்ஞான வாசம் இருந்தான், பொறுமை. கிருஷ்ணனை அனுப்பி ஏதாவது ஒன்று கிடைக்கதான் பரவாயில்ல, அஞ்சு நிலம் அஞ்சு வீடு, ஓகே, பொறுமை. ஆனால் சார் பொறுமையை இழந்துட்டீங்க வச்சுங்களேன், நம்மள உண்மையான கோர முகம் வெளில வந்துடும். நிறைய பேருக்கு அது தெரியாது. நம்ம நல்லவன் மாதிரி எல்லா இடத்துலையும் வேஷம் போடலாம் சார், எல்லா இடத்துலையும் வேஷம் போடலாம். ஆனால் நீங்கள் பொறுமையை இழந்துட்டீங்கன்னா உங்களுடைய நெஜ முகம் வெளியில் வந்துடும். தருமனுக்கு வந்தது என்ன? தருமனுக்கும் கர்ணனுக்கும் சண்டை வருது சார். கர்ணன் தருமனை அடித்து துவைச்சு கொன்னுலான்னு யோசிக்கிறான். ஆனால் தாய்கிட்ட கொடுத்த வர ஞாபகம் வருது, என்ன? அர்ஜுனனை தவிர மீதி பேரை கொல்ல மாட்டேன்னு. அதனால கர்ணன் என்ன பண்ணுவான், தருமனை ஓடிப்போ அப்படின்ட்டுவான். அந்த அந்த அவன் ஓடிப்போன்னு சொன்னாங்களே, ரொம்ப அவமானப்பட்டுருவான் தருமன், ரொம்ப அவமானப்பட்டுவான்.
ரொம்ப அவமானப்பட்டதுனால வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்லுவான், நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நாளைக்கு கர்ணனை கொல்லணும், நாளைக்கு கர்ணனை கொல்லணும். அப்போவே பொறுமை இழந்து தருமனுடைய நெஜ முகம் வெளியில தெரிய ஆரம்பிக்குது. நாளைக்கே கர்ணனை கொல்லணும். அடுத்த நாள் போர் நடக்குது, கர்ணனை கொல்ல முடியல, கொல்ல முடியல. அர்ஜுனன் திரும்பி வரான். பாசறைக்குள்ள வந்த உடனே முதல் கேள்வி தர்மம் ஓடி வந்து கர்ணன் செத்துட்டானா அப்படின்வான். அது நான் இல்லையே அப்படின்னா. சார் அந்த இடத்துல பொறுமை இழந்ததுனால் தர்மனுடைய நிஜ முகம், அது வரையும் நல்லவராக நினச்சிருந்தான்ல, நிஜ முகம், நீ எல்லாம் ஒரு தம்பியா, உன் கையில் இருக்குது நான் காண்டிவமா, என்ன ஒரு வில்லு, பயங்கர சண்டை. அப்போ தர்மன் என்பவன் பொறுமைசாலி, தர்மன் என்பவன் தர்மத்தை பார்த்த எல்லாம் உடஞ்சிது. ஏன்? ஒரு நிமிஷம் அவன் பொறுமையை பண்ணி முடிஞ்சிட்டான். சார் பொறுமை இல்லாமல் எல்லா இடத்துலையும் குலைக்கிறதுக்கு நம்ம என்ன நாயா சார்? நாய் பார்த்துக்கிறீங்களா? நம்ம வீட்டு நாய் தான். நைட்டு கம்முன்னு இருக்கும், ஏதாவது பூனை கிராஸ் பண்ணும், போ அப்படின்னும். நைட்டு எல்லாரும் தூங்குறாங்க, குலைக்கக்கூடாது. அதுக்கு அது ஏதோ ஒரு உருவம் குலைக்கணும். நீங்கள் எது நடந்தாலும் சரி, வாழ்க்கையில் ஒரு நிமிடம் பொறுமையாக இருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். பொறுமை இல்லை. ராமகிருஷ்ணர் அற்புதமான ஒரு கதை சொல்லுவார். என்னன்னா, ஒருத்தன் போய் கிணறு தோண்டினான், ஒரு முப்பது அடி தோண்டினான். அடச்சே அப்படின்னு போயிட்டான். திருப்பியும் போனான், அடுத்த நாள் வந்தான், ஒரு முப்பத்தோரு அடி தோண்டினான், அடச்சே அப்படின்னு போயிட்டான். மூணாவது நாள் வந்தான், முப்பத்தி ரெண்டு அடி தோண்டினான், தண்ணி வரல, சே போ அப்படின்ட்டான். அப்போ அந்த பக்கமாக ஒரு துறவி வந்தார். என்ன பிரச்சனைன்னாரு. தண்ணி வரல. டேய் லூசு, முதல் நாள் எவ்வளோ தோண்டின? முப்பத்தொன்று. ரெண்டாவது நாள் முப்பத்தி ரெண்டு, மூணாவது நாள் முப்பத்தி மூணு. ஒன்று செய், இந்த முப்பத்தி மூணு மறுபடியும் இன்னொரு புதிய கிணறு தோண்டாத, முப்பத்தி மூணே தோண்டுனா சார் நம்ப மாட்டீங்க, முப்பத்தி நாலாவது அடியில் தண்ணி வந்துடுச்சு. உன் பொறுமை இல்லை, மூணு கிணறு தோண்டி இருக்க. பொறுமை ஒரு நிமிடம் இருந்தால் போதும். ஒன்றும் இல்லைங்க, பொறுமை இருந்தால் என்ன தெரியுமா, உங்கள் உடல் நலம் காக்கப்படும், பிபி வராது, டென்ஷன் ஆகாது. பொறுமையாக இருந்தீங்கன்னா கோபம் வராது, கோபம் தானே எல்லாத்துக்கும். ஆக உடல் நலம் காக்கலாம். ரெண்டாவது உங்கள் மனநலம் காக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிறான் என்று சொன்னால் யுஎன்ஓ சொல்லுது, ஆரோக்கியம் என்பது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்டதல்ல, உள்ளமும் சம்பந்தப்பட்டது. ஆக உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் பொறுமையை காருங்கள். நாளையிலிருந்து இப்பவே நீங்கள் நிறைய பேர் நினைக்கிறீங்க, ச்சே எப்போ முடிப்பான்னு தெரியலையேன்னு. கொஞ்சம் பொறுமையை இழப்பீங்கல்ல. அதனால் நாளையிலிருந்து எப்பொழுது டென்ஷன் வராமல் இருந்தால் ஒரு நிமிடம் பொறுமையை காத்திருங்கள், உங்கள் வாழ்க்கை வளமாகும். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.